உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Karur வழக்கு கிட்டத்தட்ட CBI அப்படிங்கிறது விசாரணையவே முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல CBI எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க நம்ம திராவிட மாடல் அரசு. எதுக்கு இவ்வளவு நாள் கழிச்சு கரூர் விவகாரத்தை எதிர்த்து சிபிஐக்கு போகணும்? ஏற்கனவே நீதிமன்றம் தான் இதை CBI கிட்ட ஒப்படைச்சது, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆம்ஸ்ட்ராங் வழக்குல போன மாதிரியே கரூர் வழக்குக்காக திமுக CBI எதிர்த்து மறுபடியும் போயிருக்கு அப்படின்னா இந்த வழக்கு முறையா விசாரிக்கப்பட்டா திமுக கார பொறுக்கி பயலுங்க ஜெயிலுக்கு போவானுங்க அப்படின்னு திமுக பயப்படுதா? அதாவது இப்ப என்னெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், திமுகனாலே திருட்டு பயலுங்கன்னு நம்புற வேணாம். ஒரு தப்பு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படின்னாலே அதோட முடிச்சு அதோட தொடக்கம் எல்லாமே அறிவாலயத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்னு நம்புற வேணாம். ஆனா இந்த கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி சாராத என்ன மாதிரி திமுக எதிர்ப்பு, திமுக ஆதரவு இந்த மாதிரி நிலைப்பாட்டெல்லாம் விட்டுருங்க. எந்த கட்சியும் சாராத பொதுமக்கள் இவர்களோட பார்வை என்னவா தெரியுங்களா இருக்கு? நீங்க கரூர்ல யாரை வேணாலும் கேட்கலாம், நான் அபாண்டமா குற்றம் சொல்றேன் அப்படிலாம் நினைக்க வேண்டியதில்லை. மக்கள் சொல்றது என்ன தெரியுங்களா இருக்கு? விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும், 1-2 சாவு விழுந்தா பரவாயில்ல அப்படின்னு ஏதோ பிளான் போட்டிருக்கானுங்க. அதனாலதான் செருப்பை வீசினது, கல்லெடுத்து வீசினது, போலீஸை விட்டு தடியடி நடத்தினது, ஏதோ ஒரு பதட்டம் அங்க உருவாகி 1-2 உயிர் போனா போயிட்டு போகுது விடு, விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படணும், விஜய் பிரச்சாரத்தை தடுக்கணும், வயிறு எரியுது கூட்டம் வர்றதை பார்த்தா. நான் 200 ரூபா கொடுத்தாலும் எங்களுக்கு எவனும் வரமாட்டேங்கிறான், சரக்கு வாங்கி கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறானுங்க, பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறானுங்க. வந்தாலும் அப்படியே நம்ம திராவிட மாடல் சொல்லின் செல்வர் அப்படியே பேருரை ஆற்றி வர்றல துண்டு சீட்டை பார்த்து அந்த கருமத்தை கேட்கறதுக்கு எவனும் நிக்க மாட்டேங்கிறான். நீ கொடுத்த 200 ரூபாய்க்கு 5 நிமிஷம் தான்டா நிக்க முடியும்னு கிளம்பி போயிடுறானுங்க. எங்க தளபதி வரும்போது தாலாட்டு கேக்குதம்மான்னு எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க, இல்ல கிளம்பி போயிட்டே இருக்கானுங்க. இப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மிச்சம் மீதி திமுக உடன்பிறப்புகள் உட்காந்தானுங்கன்னா அவனும் சும்மா உந்தி இருக்கிறது இல்ல, பாட்டில வச்சுக்கிட்டு திங்க தண்ணியை போட்டுட்டு சுத்துறானோ, இல்லைன்னா சீட்டு விளையாண்டுட்டு உந்தி இருக்கானுங்க. இப்படிதான் நடக்குது. இதை எப்படியாவது தடுத்துடணும். முப்பது விழாவே முக்காடு விழா, 30 பேர் விழா மாதிரி ஆகிப்போச்சு. இப்ப விஜய் வந்து கூட்டத்தை கூட்டி பெரிய விஷயமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்னதா ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கானுங்க. அது பேக் ஃபயர் ஆகிப்போச்சு. இவ்வளவு நடக்கும்னு அவனுக்கும் தெரியாது. ஒரு கலவரத்தை விட்டு போனோம், 1-2 பேர் செத்தா பரவாயில்லன்னு கணக்கு போட்டானுங்க. ஆனா அது பேக் ஃபயர் ஆகிப்போச்சு திமுகவுக்கு. இது நான் பேசல, நீங்க கட்சி சார்பற்ற மக்கள் பேசக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது இதுவாதான் இருக்கு. ஏன்னா இந்த கரூர் விவகாரத்தை CBI கிட்ட ஒப்படைக்க கூடாதுன்னு இன்னைக்கு மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. CBI கிட்ட ஒப்படைக்கலைன்னா இந்த விசாரணை எப்படி நடந்திருக்கும்? குற்றவாளி மதியழகன் அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சிருப்பாங்க. ஊருக்கு இழிச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி தானே, மதியழகன் வசதி இல்லாதவன் பாவம், இப்பதான் டிவி கேவில ஒரு மாவட்ட செயலாளர் பெரிய செந்தில் பாலாஜி அளவுக்கு செல்வாக்கு உள்ள எல்லாம் கிடையாது, அவனை தூக்கி உள்ள போட்டுருவோம் ஏழைப்பாலை தானே அப்படின்னு நினைச்சது. நான் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சீங்களா?
இந்த வழக்குல சென்னையை சேர்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி விஜய்க்கு தலைமை பண்பு இருக்கா? அதெல்லாம் தேவையில்லாத கேள்வி. அதுதான் உச்ச நீதிமன்றம் கழுவி ஊத்துச்சு. ஆனா அந்த நீதிபதி குறித்து விமர்சனம் செஞ்சதுக்கு எத்தனை பேர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல உள்ள போனாங்க? நீதிபதியோட தீர்ப்பை விமர்சிக்கலாம், நீதிபதியை தனிப்பட்ட முறையில விமர்சிச்சது தப்பு, அதெல்லாம் நான் மாற்றுக்கிறதே பேசவில்லை. அந்த நீதிபதி திமுக காரரு, அவங்க அம்மா வந்து திமுக எம்எல்ஏவா இருந்தாங்க, அதனால திமுக திட்டமிட்டு தீர்ப்பு வாங்கிட்டான், இப்படி எல்லாம் விமர்சிச்சவர்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டாங்க. தீபாவளி எதுவுமா பிடிச்சி உள்ள வச்சிருந்தாங்க. இதுல வரதராஜன் அவர்கள் உள்ள பிடிச்சி போட்டதெல்லாம் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, இப்ப இந்த வழக்கு சிபிஐக்கு போகாம தமிழ்நாட்டிலே இருந்தா இப்படிதான் நடந்திருக்கும், எவனுமே ஏத்து பேசியிருக்க முடியாது. நான் இப்ப இன்னொரு உதாரணம் தரேன். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. இவனுக்கு பேரு பத்திரிகையாளன் நெல்சன் சேவியர், தெரியல உங்களுக்கு அவனை? எல்லாம் உடன்பிறப்பு கொத்தடிமைங்க தான். என்ன எழுதியிருக்கான் பாருங்க. மாண்புமை நீதியரசர் GR சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய உச்ச நீதிமன்ற கொலிஜியத்திற்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுத வேண்டும். தமிழ்நாட்டை மத ரீதியாக துண்டாட நீதிமன்றத்தை ஒரு கருவியாக்கும் முயற்சி உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். திருப்பரங்குன்றம் வழக்குல தீபம் ஏத்தலான்னு அவர் சொன்னதால இவர் மத கலவரத்தை தூண்டுறாராம். இப்ப நீதிபதிக்கே கற்பிதம் கற்பிக்கிற இந்த செருப்ப கலட்டி அடிச்சு இவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இருக்கா? இப்ப அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க பாப்போம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். இப்ப அவனை தூக்க சொல்லுங்க பாப்போம். அன்னைக்கு பேசுனீங்கல்ல நீதிபதி வேல்முருகனை பத்தி பேசுனதுக்கு எத்தனை பேரை கைது செஞ்சீங்க? இவனை தூக்குங்க பாப்போம். இப்ப நீதிபதிக்கு தனிப்பட்ட கற்பிதம் கற்பிச்சிருக்கான் அவன். இந்த நாயை பிடிச்சி உள்ள போடுங்க பாப்போம். இந்த இவனை பாத்துங்க. காவி கூடாது. இவன் ஒரு கட்சி தலைவன், திமுக கூட்டணி கட்சி தலைவன். மாதவி நீதிபதியாக இருக்கும் இடத்தில் கண்ணகிக்கு நீதி கிடைக்காது. எழுதுகோலில் நீல நிற மை இருக்கலாம், காவி இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட நீதிமன்றத்திற்கான கற்பிதம் கற்பிக்கக்கூடிய வேலை மத கலவரத்தை தூங்குற இந்த நாயெல்லாம் செருப்ப கலட்டி அடிச்சு கைது செஞ்சா என்ன? இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கிடையாதா? அன்னைக்கு அப்ப வேல்முருகன் நீதிபதி அவர்களை விமர்சிச்சதுக்கு கைது செஞ்சீங்க. வரதராஜனுக்கு ஒரு நீதி, அஸ்தினாபுரம் சசிகுமாருக்கு ஒரு நீதி, இந்த நெல்சன் சேவியருக்கும் இவங்களுக்கு ஒரு நீதியா? கேட்கணுமா இல்லையா இத? அப்ப இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா? எழுதுகோலில் நீல நிற மை இருக்கலாம், காவி இருக்கக்கூடாது அப்படின்னா நீதிபதி வந்து RSS சித்தாந்தம் தாங்கிய ஒருத்தர்னு இவன் சொல்றான். அன்னைக்கு திமுக காரன் நீதிபதி, அவன் அந்த நீதிபதியோட அம்மா திமுக எம்எல்ஏன்னு சொன்னதால தனிப்பட்ட கற்பிதம் அப்படிங்கிறது கைது செஞ்சீங்க. சரி, அதை நாம தவறுன்னு சொல்ல வரல. தனிப்பட்ட முறையில் நீதிபதிகளுக்கு கற்பிதம் கூடாது. அன்னைக்கு உங்களுக்கு அப்படியே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கிளுகிளுன்னு கிளம்பி வந்துச்சு, இரும்பு கரம் கொண்டு அடக்குனீங்கல்ல, இவனுங்களுக்கு மட்டும் இரும்பு கரத்தை எடை போட்டு இஎம்பி தலைக்கு பேர் சம்பளம் வாங்கி தின்னுட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க வைக்க வேண்டியது இருக்கா இல்லையா? ஏன் இவன் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன், இவன் உங்களுக்கு ஓட்டு வாங்கி தருவான், இவன் முஸ்லீம் ஓட்டு வாங்கி தருவான், இவன் கிறிஸ்டின் ஓட்டு வாங்கி தருவான்னு இவனுங்களை மட்டும் கைது செய்யப்பட மாட்டீங்களா?
கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இப்ப சொல்றேன், கரூரை பார்த்து நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு. எதுக்கு இவ்வளவு பதட்டம்? இத்தனைக்கும் கரூர் வழக்கை CBI விசாரிக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி அவர்களோட தலைமையில ஒரு SITயும் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த இத்தனைக்கும் CBI விசாரணை அப்படிங்கிறது புடிச்சு திமுக தான் திருடன் அப்படின்னு செந்தில் பாலாஜி எல்லாம் புடிச்சு மறுபடியும் உச்சாலாம் போய்க்கல, சாதாரணமா விசாரணை இங்க நடக்குது. அதாவது ஒரு சரியான விசாரணை. இங்க வா, உனக்கு என்ன தெரியுங்க வா சொல்லு, உனக்கு என்ன தெரியுங்க வா சொல்லு, இப்படிதான் சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த பகுதியை சேர்ந்த நபர்கள், வருவாய்த்துறையிலேருந்து, காவல்துறையிலேருந்து, தீயணைப்பு துறையிலேருந்து, வனத்துறையிலேருந்து, இந்த EB department வரைக்கும் எல்லாரையும் விசாரணை நடத்தப்படுது. அதே மாதிரி சாலையோர வியாபாரிகள்ல தொடங்கி வேலுசாமிபுரம் பகுதியில வசிக்கக்கூடியவர்கள்ல இருந்து, ஆம்புலன்ஸ் டிரைவர்ல இருந்து, பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள்ல இருந்து விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. ஏன் இவங்களுக்கு இவ்வளவு பயம் அப்படின்னா, கரெக்டா இவங்க சிக்கின இடம் அப்படிங்கிறது CBI கிட்ட ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன் அவசர கதியில 40க்கும் மேற்பட்ட போஸ்ட்மார்டங்கள் உடனே செய்யப்பட்டது? போதுமான வசதி கரூர்ல இல்லை. அப்ப 2 டேபிள் தான் இருக்கு. ஒருத்தர் 8 டேபிள் போட்டேங்கிறாரு, ஒருத்தர் 7 டேபிள் போட்டேங்கிறாரு, ஒருத்தர் கரண்டை நிறுத்தவே இல்லைங்கிறாரு, ஒருத்தர் கரண்டை நிறுத்தணும் அப்படிங்கிறாரு. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளேயே நடக்குது. அப்ப 40 போஸ்ட்மார்டமும் ஒரே நாள்ல நடத்தப்பட்டதுல CBIக்கு பெருத்த சந்தேகம், இது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மருத்துவ மாநாடு நடந்தது அப்படின்னு. அப்ப அங்க மருத்துவ மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாமே இந்த ஃபாரன்சிக் ஸ்பெஷலிஸ்டா, எல்லா மருத்துவர்களுமா போஸ்ட்மார்டம் பண்ற மருத்துவர்கள்? ஒரு 50 மருத்துவர்கள் வந்தாங்க மாநாட்டுக்குன்னே வச்சுக்கோமே. எனக்கு தெரிஞ்சு 50 மருத்துவர்கள் வந்தாங்க அப்படின்னா MBBS எல்லாருமே, அதுல மேல MS படிச்சவங்க, MD படிச்சவங்க, இன்னும் ஏகப்பட்ட ஹையர் ஸ்டடிஸ் படிச்சவங்க எல்லாம் இருப்பாங்க. பர்டிகுலரா போஸ்ட்மார்டத்துக்கு படிச்சவங்க அத்தனை பேருமா இருக்க போறாங்க? 50ல ஒரு 2 பேர் இருக்கலாம், அதை தாண்டி இருக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. இதுதான் லாஜிக். இந்த இடத்துலதான் வலுவா சிக்கி இருக்காங்க. இங்க நம்ம சொன்ன பொய்கள் எல்லாம் வெளியில வந்துருமோ, நம்ம குட்டு உடைஞ்சு போயிடுமோ, ஒரு தப்பு நடந்துருச்சு அதை விஜய் மேல பழிய போட்டு நாம தப்பிக்கிறதுக்காக என்னென்ன குரலி வித்தெல்லாம் காட்டுவோமோ அத்தனையும் காட்டுவோம் அப்படின்னு ஓவர் ஆக்டிங். கண்டிஷனா ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னா கேட்டீங்களாடா, ஓவர் ஆக்டிங்க போட்டு இப்படி சிக்கிட்டீங்களேடா அப்படிங்கிற மாதிரி CBIயோட கரம் திமுகவை நோக்கி திரும்பிருச்சு. அதற்கு பயந்துகிட்டு தான் இவங்க இப்ப CBI விசாரணை வேண்டாம், அருணா ஜெகதீசன் கமிஷன் தலைமையில மறுபடியும் நாங்க விசாரணை பண்றோம்னு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கன்ஃபார்மா இந்த வாட்டியும் நீதிமன்றம் கலட்டிக்கிட்டு அடிச்சுதான் விரட்டும், மறுபடியும் CBI விசாரணை தான் வரும். 41 பேர் மரணத்திற்கான உண்மை வெளியே வரும். குற்றவாளிகள் அவன் திமுக காரனா இருந்தாலும் சரி நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படுவான். ஏன்னா அரசனான நீங்க உங்ககிட்ட ஆட்சியும் அதிகாரமும் இருக்குன்னு இன்னைக்கு கொண்டுகிட்டு இருக்கீங்க. தெய்வம் நின்றாவது ஒரு நாளைக்கு உங்களை கொன்றே தீரும். கரூர் வழக்குல சிக்குவீங்க அப்படிங்கிறது தான் தற்போதைய தகவலா இருக்கு. அடுத்தபடியா திருப்பரங்குன்றம் விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபுல் டீடைல் ரிப்போர்ட்டோட அடுத்த வீடியோல பேசுவோம்.